அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவுல பார்க்க இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலனாக தனுசு ராசிக்கு சோழி பிரசன்ன ஆருடத்தில் திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய அருள் வாக்கு எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நமது அன்பு உறவுகள் இன்னும் நமக்கு ஆதரவு கொடுங்க. நல்ல விஷயத்தை சொல்லக்கூடிய நம்மளுடைய சீதாராம ஜோதிடம் யூடியூப் வாயிலாக திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய அருள்வாக்கு சோழி பிரசனம். எல்லோரும் நல்லா இருப்போம். எல்லோரும் தினமும் சொல்ல வேண்டிய படிக்க வேண்டிய பாடலாக கோளாறு பதிகம். இந்த கோளாறு பதிகத்தை தினமும் காலையில எழுந்தவுடன் ஒன்பது முறை படி. அந்த நாள் எந்த விதமான தடைகளும் குறைகளும் இல்லாமல் நன்றாக இருக்கும். வேயுரு தோழி பங்கன் விட முண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்தாதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே என்று இந்த கோளாறு பதிகத்தை தினமும் காலையில் ஒன்பது முறை யார் படிக்கிறார்களோ அவர்களுக்கு நவக்கிரகம் முன்னின்று துணையாக நின்று அவங்களுக்கு அந்த நாளை சிறப்பாக வழி அமைத்து கொடுக்கும். அற்புதமான நாளாக அந்த நாள் அமையும். எந்த ஒரு கோளாறும் இல்லாமல் அந்த நாளை சிறப்பாக சிறப்பித்து கொடுக்கும். நவக்கிரகங்களே துணையாக நின்று அருள்பாலிக்கும். இந்த கோளாறு பதிகத்தை படித்தார் தினமும் ஒன்பது முறை காலையில் எழுந்து மாலையில் வீட்டுக்கு வந்த பிறகு நீங்க தூங்கும் முன் ஒன்பது முறை நன்றாக தூக்கம் இருக்கும். எந்த கெட்ட கனவுகளும் இருக்காது, உடல் பிணிகளும் இருக்காது. தாய் திருவேற்காட்டு கருமாரியம்மன் உங்களுக்கு மட்டுமல்ல எல்லோருக்கும், தெய்வ நம்பிக்கை இருக்கக்கூடிய எல்லோருக்கும் இதை படிக்க சொல்கிறார். கோளாறு பதிகம் படிங்க, குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. நல்ல கல்வி ஆற்றல், நல்ல ஞாபக சக்தி, ஆரோக்கியம் எல்லாம் வரும். அன்பு உறவுகளே, நம்ம தொடர்ந்து திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய அருளாசியால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஆங்கில புத்தாண்டின் பலனாக நம்ம மேசம் முதல் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய வீடியோவில் தனுசு ராசிக்கு பார்க்குறோம். அது வரைக்கும் நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து அம்பாளுடைய ஆசீர்வாதத்தால் அருள்வாக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும், எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னும் அம்பாள் வந்து நம்மளை வந்து இந்த ஆண்டு சிறப்பாக கொண்டு போறதுக்கான ஒரு வழி அமைச்சு கொடுக்குறான். அந்த வழியை நம்ம பயன்படுத்தி சென்றோமானால் நம் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும். திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய அருளாசி மட்டும் இல்லைங்க, நீங்க இந்த ஆண்டுல மிகப்பெரிய உச்சத்தை அம்பாளுடைய அம்பாளுடைய பார்வையில இருந்து நீங்க பெற போறீங்க. ஏன்னா தனுசு ராசி சாதாரணமான ராசி இல்லைங்க. இந்த தனுசு ராசியில பிறக்கிறதுக்கு ஒரு கொடுப்பனம் வேணும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, கால புருஷனின் ஒன்பதாம் வீடு குருவுடைய வீடு. இந்த வீட்டுக்கு அதிபதி யாரு? குரு பகவான். அந்த வீட்டுல மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும். மூல நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களும் தனுசு ராசி. இந்த நட்சத்திரத்தின் அதிபதி யாரு? கேது பகவான். நீங்க கேது திசையில பிறந்தவங்க. பூராடம் நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தின் அதிபதி யாரு? சுக்கிர பகவான். நீங்க சுக்கிர திசையில பிறந்தவங்க. நாலு பாதமும் பூராட நட்சத்திரம் தான். உத்திராட நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தின் அதிபதி சூரியன். ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர்கள் மட்டும் தனுசு, மீதி எல்லா பாதமும் மகரத்துக்கு தான் போகும். அப்படி ஒன்பது பாதங்களை பெற்று குருவின் வீடாக இருக்கக்கூடிய, பாக்கிய ஸ்தான வீடாக இருக்கக்கூடிய, கால புருஷனின் ஒன்பதாம் வீடாக இருக்கக்கூடிய இந்த ராசியில் பிறக்க கொடுப்பன வேணும். இருந்தாலும் இந்த ராசியில சில குழப்பங்களும் இருக்கும். அன்பு உறவுகளுக்கு ஒரு வேண்டுகோள், இந்த நட்சத்திரம் மூல நட்சத்திரம் பெண்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப பாவம். தனுசு ராசியில ஒரு மூல நட்சத்திரத்தில் பெண்களை நீங்க கல்யாணம் பண்ணி அப்படின்னா அந்த குடும்பத்தை வழி அமைச்சு கொண்டு போகக்கூடிய முதல் திறமசாலி அவங்க தாங்க. ஏன்னா இந்த மூல நட்சத்திரம் ஞானத்தையும் அறிவையும் பெற்றது. எப்படி ஞானத்தையும் அறிவையும் பெற்றது? ஒரு குடும்பத்தை எப்படி வளர்ச்சி பாதைக்குள்ள கொண்டு போகணும் அப்படிங்கிற விவரத்தை தெரிஞ்சது, அனுபவம் புரிஞ்சது. எந்த ஆற்றலும் இல்லைனாலும் அவங்களுக்கு ஞானம் வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா ஞான அதிபதியினுடைய நட்சத்திரம் தான் கேது. ஞானத்துக்கு அதிபதி விநாயக பெருமானுக்கு கேதுக்கு அதிபதி விநாயக பெருமான். அவர் நட்சத்திரங்க அது. ஒன்னாம் பாதமா, ரெண்டாம் பாதமா, மூணாம் பாதமா, நாலாம் பாதத்துக்கு ஆகாது. இல்லாட்டாலும் மாமனார் சிறப்பா வந்துருவார். மித்த நட்சத்திரம் கல்யாணம் பண்ணாலும் மாமனாருக்கு ஆயிரம் வயசு. என்னங்க இது? யாரோ சொல்லி வச்ச ஒன்ன போய்கிட்டு எத்தனை பொண்ணுங்க வாழ்க்கைய இன்னைக்கு வரைக்கும் பார்த்துட்டு பார்த்துட்டு என்கிட்ட ரொம்ப பேர் வந்து, ஒரு பொண்ணுக்கு நாற்பத்தஞ்சு வயசாச்சு இன்னும் கல்யாணம் ஆகல. அவங்க அம்மாவும் அந்த பொண்ணும் இன்னும் வர்றாங்க, வந்து கேட்பாங்க, ஐயா ஏதாவது வந்துச்சான்னு. ஒண்ணு ஒண்ணு சேருன்னு சொல்லி அனுப்பி கொடுப்பேன். அவங்க சொல்றது என்னன்னா, மாப்பிள்ளை வீட்டுல பொண்ணுக்கு மூல நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரம் என்ன? என்ன மூல நட்சத்திரம் என்னங்க செய்ய போகுது? இருபத்தேழு நட்சத்திரம் ஆமா இருக்கு. கேது அதிபதி, விநாயகர் அதிதேவதை, என்ன செய்ய போறாரு? உங்களை வந்து கழுத்தை நெரிச்சு கொன்றுவாரா? இந்த மூல நட்சத்திரத்தை கல்யாணம் பண்ணா? மூல நட்சத்திரம் உள்ள பெண்களை நீங்க கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய சிறப்பான பலனை அடைவீர்கள். சந்தோஷமா அன்போடு இருங்க, அவங்க கிட்ட நல்லா இருப்பாங்க, நல்லா பார்த்துப்பாங்க, அன்பான குணம் உள்ளவங்க, அறிவுங்க, எவ்வளவு பொறுப்பு கொடுத்தாலும் செஞ்சு முடிக்கக்கூடியதுல ஒன்னா நம்பருங்க அவங்க, ஃபர்ஸ்ட் இடத்த பிடிக்கிறவங்க அவங்க. அவங்களுக்கு அறிவு தானாவே பிரபஞ்ச சக்தி கொடுத்துக்கிட்டே இருக்குமுங்க. உம் அது என்ன ஒரு புரிதலே இல்லாம ரொம்ப பேர் சொல்றது மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாது, மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாது அப்படின்னு. ஏன் ரொம்ப பேர் மூல நட்சத்திரம் கல்யாணம் நல்லா இல்லையா? மூல நட்சத்திரம் ஒன்னாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் இருக்குங்க. இந்த நாலு பாதத்துல பிறந்த மூல நட்சத்திரம்னா தூக்கி ஓரமா போட்டுறது. ஆண் மூலம் அரசாலும் சொல்றாங்க, ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம். யாரு கண்டுபிடிச்சது தெரியல, எவனா ஒருத்தன் சொல்லிட்டு போறது. அப்படி இன்ன வரைக்கும் இந்த மூல நட்சத்திரம் மூல நட்சத்திரம்னு உங்க வீட்டுல ஒரு பொண்ணு மூல நட்சத்திரத்துல பிறந்து அப்படி சொன்னா எவ்வளவு கஷ்டப்படுவீங்க நீங்க. இனிமே மூல நட்சத்திரம் வந்தா எடுங்க, நான் சொல்றேன், உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும், உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆயுள நிர்ணயம் செய்யறது கடவுளுங்க, அது பிரபஞ்சங்க. ஒரு நட்சத்திரமே வந்து ஆயுளத்தை முடிவு செய்யும் அப்படின்னா அது பெரிய முட்டாள்தனமான ஒரு விஷயம். அந்த விஷயத்தை இனிமே யாரும் செய்யாதீங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, மூல நட்சத்திரமா உங்களுக்கு பொருந்துதா செய்யுங்க, தைரியமா செய்யுங்க. உங்க வாழ்க்கையில உங்க கஷ்டங்கிற தரித்திரியம் ஒளியும். பெரிய பொறுப்பை ஒப்படைங்க, செஞ்சு முடிப்பாங்க. குடும்ப பொறுப்பை நல்ல நல்ல கண்ட்ரோல்ல கொண்டு போவாங்க. ஏன் எத்தனையோ பேர் சரியில்லாத கணவரை இன்னைக்கு திருத்தி ஒரு பெரிய உச்சத்துல கொண்டு வந்து நிறுத்தின மூல நட்சத்திரம் இன்னும் இருக்காங்க. வாழ்க்கையில சாதிச்சவங்க. என்ன இந்த மாதிரி சொல்லும் போது பண்ணும்போது அவங்க மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு, என்னடா இந்த நட்சத்திரத்தை வந்து நம்ம பிறந்துட்டோமே, நம்ம மேல தப்பா என்னன்னு அவங்க புலம்ப. இந்த பாவம்லாம் எதுக்கு? உங்களுக்கு மூல நட்சத்திரம் பொண்ணு கிடைச்சது அப்படின்னா, உங்க பயலுக்கு அந்த நட்சத்திரம் சேரும் அப்படின்னா, இல்ல பயலாக மூல நட்சத்திரம் இருந்தாலும் உங்க பொண்ணுக்கு சேரும் அப்படின்னா நீங்க சேர்த்து பாருங்க. விநாயகர் பெருமானுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுங்க. அப்படி உங்க மனசுல சஞ்சலம் இருந்தா, இதனால் பாவம்லாம் ஒண்ணும் கிடையாது. சஞ்சலம் இருந்தா விநாயகர் பெருமானுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு நீங்க கல்யாணம் பண்ணுங்க, அந்த வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இப்ப வேற நட்சத்திரம் பண்ணாங்க, ஒருத்தர் சொன்னாங்க மூல நட்சத்திரங்க மாமனாருக்கு ஆகாது, இல்ல இருபத்தி ஏழு நட்சத்திரம் வேற நட்சத்திரம் கல்யாணம் பண்ணிட்டு மாமனாருக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா என்ன செய்யறது? எது மேல பழிய போடுவீங்க? உயிருக்கோ பிரச்சனைக்கோ ஒரு நட்சத்திரம் வரக்கூடிய பொண்ணோ மாப்பிள்ளையோ காரணம் இல்லை, அது உங்களுடைய கர்மா, பிரபஞ்ச சக்தி தரக்கூடிய வரம் அது. இதுதான் அமைப்புனா இதுதான் நடக்கும், இதுக்கு அதுக்கும் முடிச்செல்லாம் போடக்கூடாது. அன்பு உறவுகளே, தயவு செய்து உங்களை இருகரம் கும்பிட்டு உங்களை கேட்டுக்கிறேன், இந்த மூல நட்சத்திரத்தை மட்டும் தவிர்க்காதீங்க.
ரொம்ப பெண்களுடைய மனசு கஷ்டப்படக்கூடிய சூழல், ரொம்ப பேருக்கு கல்யாணம் ஆகாம இருக்கக்கூடிய சூழல். நம்ம வீட்டுல ஒரு பொண்ணு அப்படி இருந்தா எவ்வளவு கஷ்டப்படுவோம். தாய் திருவேற்காட்டு கருமாரியம்மன் ஒரு பெண் ரூபம்தான். அம்பாள் ஆதிபராசக்தியை நினைச்சு நீங்க தைரியமா முடிங்க. அப்படி பொண்ணு கிடைச்சா முடிங்க, இனிமே வேணாம்னு சொல்லாதீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க நல்ல சிறப்பா வருவீங்க. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த தனுசு ராசி திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய அருளாசியால எப்படி இருக்கணும் பார்க்கலாமா? அம்மா தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா, உன் பிள்ளைங்க தனுசு ராசியில பிறந்து இந்த மூன்று நட்சத்திரத்துல இருக்காங்க. என்ன பாக்கியஸ்தானமான வீடு, குரு வீடு, யோகமான ராசின்னு சொல்றாங்க. ஆனா எந்த ஒரு விஷயமும் நல்ல விஷயம் நடக்க மாட்டேங்குதே, தடையாவே இருக்கே, மனசுக்கு ரொம்ப கவலையாக இருக்கே, கஷ்டமா இருக்கே. ஒரு பாக்கியம் கிட்டும் அப்படின்னா மனசுல நினைச்ச எந்த ஒரு சந்தோஷமும் நடக்க மாட்டேங்குதே, ஏமாற்றம் தான் அதிகமா இருக்கு. ஒரு தொழில் பண்ணலாம்னு நினைக்கிறோம், ஒரு திருமணம் பண்ணலாம்னு நினைக்கிறோம், குழந்தைகளுடைய படிப்பும் அந்த நிலையில இருக்கு, சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, உடல் ரீதியா ஏதாவது ஒரு உபதைகள், வயிற்று பிரச்சனை அடிக்கடி வருது. எப்படி கேஸ் ப்ராப்ளம், வயிற்று பிரச்சனை, உடம்பு அதிகமா எடை போடுறது, காலில் பிரச்சனை, இதெல்லாம் இந்த தலையில ஏதாவது நீர் கோர்த்து வலி வர்றது, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் அதிகமா இந்த ராசியில இருக்குங்க. தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதுவா இருந்தாலும் சரி, நமக்கு தான் ஆத்தா பராசக்தி இருக்காளே, திருவேற்காட்டு கருமாரியம்மன் இருக்காளே, இவளுடைய சக்தி இருக்கும்போது நம்ம ஏன் பயப்படணும்? இனிமே பிரசங்கத்துல வாக்கு சொல்லுவா, இதோட போக மாட்டா, இனிமே உங்களுக்கு தைரியம் சொல்லிக்கிட்டே இருப்பா. ஆத்தா தாய் திருவேற்காட்டு கருமாரியம்மனை நம்புங்க. உங்க வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய உச்சத்தை அடைய போறீங்க தனுசு ராசி என்பர். தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா, இந்த தனுசு ராசியில பிறந்து துன்பங்களும் கஷ்டங்களும் வேதனைகளும் தடைகளும் இருக்கு அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய உன்னுடைய குழந்தைகள் அம்மா, தாயே உன்னுடைய பிள்ளைங்கள் அம்மா, இந்த பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல வாக்கு சொல்லம்மா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எனக்கு நல்லது நடக்க போதா அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட்ட நேரம் அந்த பிரபஞ்ச சக்தி அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய வரம் அவங்கள நல்லபடியா வச்சு காக்கணும். தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா ஒரு அருள்வாக்கு சொல்லு தாயே. தேவையில்லாத பிரச்சனைகள்ல நீங்க முன்னிக்க கூடாது. வம்பு வழக்குகள் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதுல முன்னாடி நின்று தீர்ப்பு சொல்றது, பஞ்சாயத்து சொல்றது, எப்படி எவனா ஒருத்தன் சண்டை போட்டுட்டு இருப்பான், அவன்கிட்ட போய் சரி பண்ணிட்டு ஏப்பா நீ போயிட்டு பஞ்சாயத்து பண்ணி, இந்த மாதிரி விஷயங்கள் வந்தால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஓரமா நின்று வேடிக்கை பாருங்க, வேணாம். ஏன்னா அவங்க பார்த்துப்பாங்க அவங்க பிரச்சனையை, உங்களுக்குன்னு உள்ள பிரச்சனை. ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்க வந்து தலையிட்டு உங்களுக்கு இந்த வருடம் மிகப்பெரிய யுத்தமும் பிரச்சனையும் தேவையா? வேணாம் இல்லையா? ஒதுங்கிக்கிறது நல்லது இல்லையா? அம்பாள் அதைத்தான் சொல்றாங்க. தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு நல்ல வாக்கு சொல்லம்மா.
மனக்குழப்பம், இதெல்லாம் ரொம்ப மனக்குழப்பம் இருக்கு. ஏன்னா மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், இந்த உத்தர உத்தரா நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு விதமான குழப்பம். என்னடா இது, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, நல்ல விஷயத்தை நினைக்கிறத விட இது நடந்துருமோ அது நடந்துருமோ இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ இப்படியே நினைச்சு பயந்து இருக்கக்கூடியதுல ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் இருக்கா. இவங்களுக்கு அம்பாள் என்ன சொல்றா அப்படின்னா, மன தைரியத்தை உருவாக்கிக்கிறங்க. இந்த கோளாறு பதிகம் சொன்னேன் இல்லையா, அதை படிங்க. தினமும் நவக்கிரகத்தை போய் சுத்துங்க, விநாயகர் பெருமானை கும்பிடுங்க, விநாயகர் பெருமானை சுத்துங்க. அரச மரத்தடியில விநாயகர் இருக்காரா, போய் தோப்பு கரணம் போடுங்க. விநாயகர் பெருமானை ஒன்பது முறை சுத்தி வலம் வாங்க. உங்களுடைய மனசுக்கு தைரியம் கிடைக்கும். இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்க உங்களுடைய ஆரோக்கியத்தின் மீது சற்று கவனம் தேவை. என்ன செய்யணும்? நல்ல உடற்பயிற்சி, வெளி உணவுகளை பெரும்பாலும் தவிர்ப்பது நல்லது. நல்ல காய் உணவு, சத்தான உணவு சாப்பிடுங்க. உங்க உடம்புல இதுல முக்காவாசி பேருக்கு இரத்த குறைபாடு, அதாவது இரத்த சோகை, ரத்தத்துடைய தன்மை கம்மியா இருக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்க சத்தான உணவுகளை எடுத்துக்கிறீங்க. இந்த ராசியில தான் ரொம்ப பேருக்கு சுகர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுகரு, கோபங்களால பிரஷரு, மயக்கம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இது மாதிரி விஷயங்கள் இருக்கிறவங்க நல்ல வந்து உடல் ஆரோக்கியமான ஒரு உணவுகளை எடுத்துக்கிறங்க. நல்ல தியானம் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, நல்ல காலையில எந்திரிச்சு நடப்பயிற்சி பண்ணுங்க. திருவேற்காட்டு கருமாரியம்மனை மனசுல நினைச்சு, தாயே பராசக்தி நினைச்சு, அவ மந்திரம் தெரிஞ்சு அவ நாமத்தை சொன்னா ஒரு நூத்தி எட்டு முறை தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா நீ தான் துணை, தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா நீயே துணைன்னு சொல்லுங்க. முடிஞ்ச வரைக்கும் அம்பாள் பேரை சொல்ல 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 உங்க உடம்புல, உங்களுடைய உடம்புல ஒரு நல்ல வைப்ரேஷன் வரும். அந்த வைப்ரேஷன் உடல்ல இருக்கக்கூடிய நோய்களா இருந்தாலும் சரி, எந்த ஒரு தடையாக உங்க உடம்புக்குள்ள ஏதாவது ஒரு கோளாறு இருந்தாலும் சரி, வெளியேறிடும். நல்லா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. தாயே பராசக்தி திருவேற்காட்டு கருமாரியம்மா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருமணங்க. திருமணம் உங்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பா நடக்கும். மூல நட்சத்திரத்துல பிறந்தவர்களே, திருமணம் ஆகலைன்னு நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? மூலம், பூராடம், உத்திராடம் எதுவா இருந்தாலும் சரி தடை இருக்கும். கண்டிப்பா ஆரம்பத்துல தடை இல்லாம இருக்காது இந்த தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு. ஏன்னா பாக்கியம் உங்க, நீங்க எங்க போய் காது மிதிச்சாலும் சரிங்க, நீங்க போய் ஒரு ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிடுங்க, டீ சாப்பிடுங்க, அந்த கடையில கூட்டம் வந்துடும். யோகமான ஒரு அதிர்ஷ்டமான ராசியில பிறந்தவங்க இந்த ராசி நட்சத்திரம் உள்ளவங்க. என்ன இந்த தடையெல்லாம் விலக போகுதுங்க. இப்ப அம்பாள் வாக்கு சொல்லியிருக்கா இல்லையா, இது கண்டிப்பா இந்த வீடியோ மூலமாக ரொம்ப பேருக்கு கண்டிப்பாக இந்த அம்பாள் கொடுத்த வாக்கு போய் சேரும். கண்டிப்பா இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்த அத்தனை பேருக்கும் சொல்றேன், திருமண தடையா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு நல்ல வரன் வந்து சேரும். இல்லைங்க உங்களை பார்த்துட்டு போனவங்களா இருந்தாலும் சரி வேணாம்னு திருப்பி வந்து வரன்னு கேட்பாங்க. இதுவும் நடக்கும். இந்த மூல நட்சத்திரத்துக்கு பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதம் இல்ல நூறு சதவீதம் திருமணம் நடக்கும். எல்லாருக்கும் நடக்கும். திருமண வயசுக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா, கண்டிப்பா நடக்கும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி.
தனுசு ராசியில பிறந்தவர்கள் எல்லோருக்குமே நல்லது நடக்கும், நல்ல வரன் கிட்டும், கவலையே படாதீங்க. அம்பாளுடைய வாக்கு நடந்தே தீரும். தாயே பராசக்தி திருவேற்காட்டு கருமாரியம்மா எந்த குறையும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்லா இருக்கணும். ஏதாவது வீடு, இடம், பிளாட்டு, ஏதாவது பூர்வீகத்துல வீடு கட்டணும் ஆசைப்படுறீங்களா, தாராளமா கட்டுங்க. உங்ககிட்ட அதற்கான பொருள் உதவி இருக்கு, அதற்கான பணம் இருக்கு, நாங்க ரெடியா இருக்கோம், வருஷ கணக்குல நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், நல்ல நேரம் வருமா அப்படின்னா உங்களுக்கு நல்ல நேரம் இல்ல, நல்ல வருடம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு சிறப்பான வருடமாக அமைய போதுங்க. திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய அருள் வாக்கால நீங்க பூர்வீகத்துல இருக்கலாம், வீடு கட்டலாம். எப்படி வீடு கட்டலாம், பிளாட் வாங்கணும் ஆசைப்படுறீங்களா, அற்புதமான இடம் அமையுங்க. உங்களுக்கு மனசுக்கு திருப்திகரமா இருக்கும், எல்லா வசதியோட இருக்கும். ஆஹா, நான் நினைச்சது மாதிரி என் மனசுல நினைச்ச மாதிரி அமைஞ்சிருச்சு. திருவேற்காட்டு கருமாரியம்மன் உங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கா. அந்த வாக்கு நூறு சதவீதம் நடக்கும் உங்களுக்கு. நீங்க இடம் வீடு கட்டி இருக்கீங்க, பாதியோட இருக்கு வீடு. ஏங்க நானும் ரெண்டு வருஷமா கட்டி அப்படியே கிடக்கு, ஆரம்பிக்கவே முடியல, என்னன்னு தெரியல அப்படின்னு நினைச்சாலும் சரி, சரியாயிரும். ஏதாவது கோர்ட்ல கேஸ்ல ஏதாவது சொத்து பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனை கேஸ் கேஸ் கோர்ட்ல போயிட்டு இருக்கா, தீர்ப்பு கிடைக்கக்கூடிய வருடமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தாங்க உங்களுக்கு. அம்பால வேண்டிக்கிறங்க. திருவேற்காட்டு கருமாரியம்மனை மட்டும் மறவாதீங்க. உங்களுக்கு அவ கொடுக்கிற வாக்கு உண்மையா இருக்கும், சத்தியமா இருக்கும், உங்களுக்கு நடக்கும். அம்பாள்கிட்ட வேண்டி பிரார்த்தனை பண்ணுங்க, தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா, நீ சொன்ன வாக்கு அப்படியே எனக்கு பலிதமாகணும் தாயே அப்படின்னு வேண்டுங்க. நடந்த உடனே திருவேற்காட்டு கருமாரியம்மனை வந்து பாருங்க. அம்பாளுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி போட்டு மாவிளக்கு தீபம் ஏத்துங்க, மல்லிகைப்பூ வாங்கி கொடுங்க. அம்மா தாயே எனக்கு உன் வாக்கால எனக்கு நல்லது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்க. அம்பாள் என்ன கேட்க போறா? காசு பணமா கேட்க போறா? ஒரு முறை அம்பாள்கிட்ட வந்து பார்க்கலாமே, பாப்பீங்க. அம்பாள் திருவேற்காட்டு கருமாரியம்மன் ஆலயம் இந்த பார்க்கக்கூடிய அன்பு உறவுகள் நல்லது நடந்த பிறகு கண்டிப்பா வந்து பார்ப்பீங்க. தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா. இந்த ராசி நட்சத்திரம் பிறந்தவங்க, தனுசு ராசியில பிறந்தவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்கும்? அற்புதமா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நானா இந்த மார்க் எடுத்தேன், ஆச்சரியமா இருக்கே. ஏன்னா ரொம்ப பேரு புக் எடுத்து படிக்க மாட்டாங்க, அப்பா அம்மா கத்திக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இன்ப அதிர்ச்சி, படிச்சவங்களுக்கு அதை விட இன்ப அதிர்ச்சி. ஏன்னா நீங்க தேர்வுல மதிப்பெண் நல்லா உங்க உங்க திருப்திகரமா வாங்க போறீங்க. உங்களுக்கு பேரு பாராட்டக்கூடிய தருணம். நல்லா படிச்சிருக்கியப்பா, நல்லா மார்க் எடுத்திருக்கியப்பா, பரவாயில்லையப்பா, நான் உன்னை ஏதோ நினைச்சேன், போன முறை ரொம்ப கம்மியா இருந்துச்சு, இந்த முறை இந்த அளவுக்கு நீ வருவி நினைச்சே பார்க்கல. நீங்களே யோசிப்பீங்க நம்மளா? ஏன்னா உங்களுக்குள்ள ஒரு சக்தி இருக்குங்க, உங்களுக்குள்ள ஒரு பவர் இருக்கு. நீங்க காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு கொஞ்ச நேரம் படிச்சீங்கன்னா போதும், நாலு டு ஆறு தான். இந்த நேரத்துல காலையில சீக்கிரம் எந்திரிச்சு பாருங்களேன். இந்த பிரபஞ்ச சக்தி தொடர்பு கொள்ளக்கூடிய ராசியில தனுசு ராசி முக்கியமான ராசிங்க. ஏன்னா தனுசு ராசி பாக்கிய ராசி, குரு பகவானுடைய ராசி.
உபதேசம் உபதேசம் சொல்லக்கூடிய ராசி. ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா டீச்சரா இருப்பாங்க. ரொம்ப பேர் இதுல பார்த்தீங்கன்னா வழக்கு வாதாடக்கூடியவங்களா இருப்பாங்க. ரொம்ப பேர் மருத்துவரா இருப்பாங்க. ரொம்ப பேர் அரசியல்ல இருப்பாங்க. இப்படி தொழில் அதிபராக இருக்கக்கூடியவங்களும் பெரும்பாலும் இந்த ராசியில இருக்கக்கூடியவங்க. என்ன உங்களுடைய ஜாதகத்துல ஏதாவது ஒரு கோளாறு, கிரக நிலை தோஷம் ஏற்பட்டு ராசி அதிபதியோ லக்னாதிபதியோ நீச்சமாகி ஏதேனும் கெட்ட கிரகத்தை மாட்டிட்டா தான் சிக்கல், பிரச்சனை, தடை அப்படியே முடக்கி வச்சிருக்கோம். அது ஒரு முறை ஜாதகம் இருந்தா நீங்க பார்த்துட்டு சரி பண்ணிக்கிறீங்க. கண்டிப்பா தனுசு ராசியில பிறந்தவங்க ஜெபிக்கக்கூடிய ராசிங்க. தாயை திருவேற்காட்டு கருமாரியம்மா. இந்த ராசி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, தனுசுல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருமணமாய் வாழ்க்கையில பிரச்சனையா இருக்கிறவங்களுக்கும் சரி, திருமணமாய் குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கும் ஒரு வாக்கு சொல்லு தாயே. தாய் சொல்லக்கூடிய வாக்கு, மன சஞ்சலம் இல்லாம இருங்க, மன குறை இல்லாம இருங்க. இந்த வாட்டி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு மங்களம் உண்டாகும். குழந்தை பேரு அம்பாள் கொடுப்பா, எந்த கவலையும் படாதீங்க. கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கையில ஒன்று சேரக்கூடிய வருடம். ரொம்ப வாக்குவாதம்லாம் இதுக்கு மேல பண்ணாதீங்க, சரியா? அனுசரிச்சு போங்க. நான் ஏற்கனவே சொல்றது போலதான், கணவன் மனைவி விட்டு கொடுத்து போயிட்டே அப்படின்னா வாழ்க்கையில நீங்க தான் ஜெயிச்சீங்க, அவ்வளவுதான். வேற யார் நீங்க தோக்குறதுனால வேற யாரும் பார்த்துட்டு ஐயோ தோத்துட்டாங்களே அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை கஷ்டங்கள் வந்தாலும் அதுக்கு பொறுப்பு நீங்க தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வருடம். திருமண யோகத்தை ஏற்கனவே சொல்லியாச்சு. சந்தான பாக்கியத்துக்கும் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அம்பாள் திருவேற்காட்டு கருமாரியம்மனை மனசார வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறது. எந்த குறையும் இல்லை, எந்த கஷ்டத்தையும் மனசுல போட்டு சஞ்சலப்படுத்தாதீங்க. அதிகமா திருமண யோகம் தான் தனுசு ராசிக்கு உண்டு. தனுசு ராசிக்கு இந்த வாட்டி திருமண யோகம் கண்டிப்பாக உண்டு. குடும்பத்துல சுபகாரிய நிகழ்ச்சி ரொம்ப நடக்க இருக்குதுங்க. கண்டிப்பா இடம் மாற்றம், தொழில் மாற்றம், ஆஹ் நீங்க வந்து படிச்சுட்டு உங்க தகுதிக்கு ஏற்ற வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா, கண்டிப்பா கிடைக்கும். என்ன கொஞ்சம் தூரத்துல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அருகாமையிலே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மியா தான் இருக்கு. அதனால கொஞ்சம் தூரமாக குடும்பத்தை பிரிஞ்சு கொஞ்ச நாள் தனியாக இருந்து நீங்க வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்புல வந்திருக்கு. அப்படி வந்தா நீங்க எடுத்துக்கிறீங்க, தைரியமா போங்க. அம்பாள் திருவேற்காடு கருமாரியம்மன் உங்களுக்கு முழு துணையா உங்க பின்னாடியே வருவா. நீங்க எங்க இருந்தாலும் அம்மான்னு சொன்னீங்கன்னா கடல் தாண்டி இருந்தாலும் சரிங்க, அம்மான்னு சொன்னா இங்க வந்து காத்தா கலந்து நிப்பா. உங்களுக்கு தெரியாது, ஆனா உணர முடியும். ரொம்ப பேருக்கு தெரியும். திருவேற்காடு கருமாரியம்மன் பக்தர்களுக்கு உணர முடியும். தாய் என் பக்கத்துல இருக்கா, என் பக்கத்துல இருக்கா, எனக்கு நல்லது செய்ய போறா, நான் நல்லா வரப்போறேன் அப்படின்னு அந்த அன்பு உள்ளத்துல, அந்த உங்களுடைய உள்ளத்துல நீங்க குடி வச்சிருக்கீங்க அந்த அம்பாளை அப்படின்னு உணர முடியும். தாய் திருவேற்காட்டு கருமாரியம்மன் சாதாரண சக்தி இல்லைங்க. அனைத்து சக்திகளும் ஒன்று சேர்ந்த ஒரு சக்தியாக இருக்கக்கூடிய திருவேற்காட்டு கருமாரியம்மன். அந்த அம்பாளுடைய ஆசீர்வாதம் அனுக்கிரகமும் இன்னைக்கு தனுசு ராசிக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. தனுசு ராசியில பிறந்த அன்பு உறவுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நலமுடன் வளமுடன் சிறப்பாக எந்த ஒரு மன கஷ்டமும் இல்லாமல் காரிய தடைகளும் இல்லாமல் நன்றாக இருப்பார்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எந்த ஒரு இயற்கை சீற்றங்களும் யாருக்கும் உயிர் சேதங்களும் இல்லாமல் எல்லாம் விவசாயம் கூட விவசாயம் சிறப்பா இருக்கணும். எந்த ஏன்னா விவசாயம் தான் முக்கியம். எல்லோரும் நல்லா இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் பசியோடு இருப்பவங்களுக்கு அன்னதானம் கொடுங்க.
அதே போல வந்து முதியோர் இல்லம், குழந்தைகளுடைய இல்லங்கள் ரொம்ப பேர் இருக்காங்க. உங்களால முடிஞ்சா நீங்க அன்னதானம், சாப்பாடு, அவங்களுக்கான உடைகள் வாங்கி கொடுங்க. ரோட்டோரமா யாராவது படுத்து கிடக்காங்க, அவங்களுக்கு ஆதரவு இல்லை அப்படின்னா அவங்களுக்கு பெட்ஷீட்டோ அவங்க ட்ரெஸ்ஸோ செப்பலோ சாப்பாடோ வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக இது போல செய்யக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு பிரபஞ்ச சக்தியை உங்களுக்கு மனம் இறங்கி உங்களுக்கு வரம் தரும். பிரபஞ்ச சக்தி தாய் வடிவுல தான் எல்லாமே இருக்குங்க. தாய் ஆதி பராசக்தி உங்க கிட்ட வந்துட்டா, உங்க அருகாமையில வந்துட்டா, உங்க இல்லம் தேடி வந்துட்டா உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. திருவேற்காடு கருமாரியம்மன் அருளாசியால தனுசு ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு நல்ல ஆண்டாக அமைய போகுதுன்னு சொல்லி அன்பு உறவுகளே, நம்ம தொடர்ந்து வீடியோ கொடுத்துட்டு வரோம். ஆதரவு கொடுக்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. திருவேற்காடு கருமாரியம்மனுக்கு தான் நான் இன்னும் வந்து என்னுடைய கை எடுத்து கும்பிட்றதுல அம்பாளுக்கு பத்தாது, என்னைக்கு உண்மையா நேர்மையா அம்பாளுக்கு நான் இருப்பேன் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிக்கிறேன். அன்பு உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள், நண்பர்களுக்கு எல்லோருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க, லைக் பண்ணுங்க. அன்பு உறவுகளே, நாளை உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். என் அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.